ஒரு காலத்தில் தவறு செய்தேன், இப்போது திருந்துவிட்டேன், என்னை ரவுடி என்றோ தாதா என்றோ அழைக்காதீர்கள் என ஊடகங்களுக்கு அன்பு கட்டளையிட்டார் varichiyur selvam. இதனை ஏற்று ஊடகங்கள் கூட அவரை ரவுடி என அழைப்பதை நிறுத்திவிட்டன. ஆனால் தற்போது ஒரு கொலை வழக்கில் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார் varichiyur selvam. Varichiyur செல்வத்தின் உதவியாளராக இருந்தவர் senthil kumar. ஏற்கனவே திருமணமான இவர் மற்றொரு பெண்ணுடன் தவறான உறவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பெண் varichiyur செல்வத்தின் உறவினர். எனவே அந்த தவறான உறவை கைவிடுமாறு varichiyur selvam பலமுறை வற்புறுத்தியும் senthil kumar கேட்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திடீரென கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி senthil kumar மாயமானார். அவரை கண்டுபிடித்து தருமாறு செந்தில்குமாரின் மனைவி முருகலட்சுமி நீதிமன்றத்தை அணுகினார். இந்த வழக்கை பல அதிகாரிகள் கையாண்ட நிலையில் தற்போது அருப்புக்கோட்டை டிஎஸ்பி காரத் கருண் உத்தவ்ராவ் என்பவரின் டேபிளுக்கு ஃபைல்கள் சென்றுள்ளன. அவரது தலைமையிலான தனிப்படை திடீரென varichiyur செல்வத்தை அதிரடியாக கைது செய்துள்ளது. செந்தில்குமாரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற varichiyur selvam உடலை துண்டு துண்டாக வெட்டி தாமிரபரணி ஆற்றில் வீசியதாகவும் இதனை varichiyur selvam ஒப்புக்கொண்டதாகவும் ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. varichiyur selvam தரப்பு நீதிமன்றத்தில் கொலையை ஒப்புக்கொள்ளுமா அல்லது இந்த ஊடக தகவல்கள் பொய்யானதா என்பது நீதிமன்ற விசாரணைக்கு பிறகே தெரியவரும். varichiyur செல்வத்துடன் சேர்ந்து கொலை சம்பவத்திற்கு உதவிய மேலும் ஆறு பேரை போலீசார் தேடி வருவதாக கூறப்படுகிறது.